ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் இப்போ உங்களுக்கு இது என்ன காட்டிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் உள்ள பாமாயில் பார்த்துக்கிடுங்க. இந்த பாமாயிலை வந்து நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து கவரில் இருக்கிறத அப்படியே இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சா இப்படி ஆயிரும் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஊற்றி வச்சுருப்பீங்க, உங்களுக்கு இப்படி ஆகிருக்காங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ நம்ம இதை வந்து மழை நேரத்தில் பார்த்தோம்னா இதை விடையும் கட்டியாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, ஒரு பாட்டிலில் நம்ம நெய்யெலாம் வாங்கி வச்சோம்னா நெய் எது ஆயில் எதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் நம்ம இதை இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சட்டியில் ஊற்றி இதை நல்லா காய்ச்சி என்ன பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு சட்டியில் ஊற்றுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்கிட்ட எண்ணெய் ஒரு பாக்கெட் எண்ணெயும் இருக்குது. அதை நம்ம இந்த சட்டியில் ஊற்றி எப்படி காய்க்கணுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து இப்போ நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ நல்லா எப்படி சூடாகிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு பாக்கெட் எண்ணெய் தான் இதில் ஊற்றிருக்கோம். அதனால் ஒரு சின்ன குட்டி எலுமிச்சம்பழம் அளவில் ஒரு கொஞ்சம் அப்படி புளியை உருட்டி இந்த எண்ணெயில் போட்டுருங்க. இந்த எண்ணெய் ரெடி ஆகிட்டான்னு பார்க்குறதுக்கு கரெக்டான பதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த புளி உருண்டை இருக்குதுல்ல, அது வந்து நல்லா கரு கருன்னு கரிஞ்சி வந்துடும் பார்த்துக்கோங்க. அந்த நல்லா கரிஞ்சி வந்த உடனே நம்ம அந்த எண்ணெயை வந்து ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். பாருங்கள் இப்போ அது எப்படி வருது, நம்ம போட்ட புளியை பார்த்தீங்களா, அது இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த புளியில் இருக்க பபிள்ஸ் அவ்வளோவும் கரெக்டாக எல்லாம் நின்றோம். நின்றுட்டு நல்லா கரிஞ்சி கரு கருன்னு ஆயிரும். அப்படி கருப்பாக ஆன உடனே நம்ம அந்த எண்ணெயை வந்து நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த புளி எப்படி கருத்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா இந்த ரேஷன் கடை எண்ணெயான்னு நம்ம சொல்கிற அளவில் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த எண்ணெய் வந்து அதுக்கப்புறம் இப்படி நெய் போல் கட்டியாகவும் ஆகாது, சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் வாங்குகிற எண்ணெயை ரெண்டு மாதம் நம்ம ரெண்டு பாக்கெட் அப்படிலாம் கிடச்சி நம்ம யூஸ் பண்ணோம்னா எவ்வளோ நாள் இருந்தாலும் நம்ம இப்படி காய்ச்சி வச்சுருக்கிறதுனால அந்த எண்ணெய் வந்து கெட்டு போகாது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இப்படி ரேஷன் கடையில் எண்ணெய் வாங்குறவங்களாக இருந்தால் இதே போல் நான் செய்கிறது போல் நீங்களும் செய்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், வாழ்க வளமுடன்.